கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு விரைவில் அவற்றை நிறைவேற்ற உறுதியளித்தார். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வார்டு 61, சிந்து நகர் 13 தெருக்கள், பாரதி நகர், RK garden, Cheran நகர் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கைகளான புதிதாக மழைநீர் வடிகால்கள் அமைத்து தருதல், புதிய தெருவிளக்குகள் அமைத்து தருதல், மிகவும் மோசமான நிலையில் உள்ள பழுதடைந்த சாலைகளை புதிய தார் சாலைகளாக அமைத்து தருதல், ஓடைகள் வாய்க்கால்களை தூர்வாருதல், சாக்கடைகளை சுத்தம் செய்து தருதல், முட்புதர்கள் செடி கொடிகளை சுத்தம் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை கேட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு விரைவில் அவற்றை நிறைவேற்ற உறுதியளித்தார். பகுதி கழக செயலாளர் SM சாமி, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், திரளான பொதுமக்கள் உடனிருந்தனர்.